ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாட்ஸ்அப்பில் வந்திருக்க சூப்பரான அப்டேட் அண்ட் ஃபியூச்சர்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன அப்டேட் இப்போ ரீசெண்டாக வாட்ஸ்அப்பில் இருந்து வந்திருக்கு, அந்த அப்டேட்டில் எதெல்லாம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. இப்போ வாங்க என்னென்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்பை ப்ளே ஸ்டோர்லேருந்து அப்டேட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுடைய வாட்ஸ்அப் மூலையில் இருக்கிற த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி அதில் வந்து செட்டிங்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நார்மலாக உங்களுடைய வாட்ஸ்அப்பில் இருக்கிற செட்டிங்ஸ், அதாவது account, privacy, avatar, favourite, chat இந்த மாதிரி இருக்கிற செட்டிங்ஸ் எல்லாமே நார்மலாக இருக்கிற எல்லா செட்டிங்ஸுமே இருக்கும். அதில் புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றதுக்கு கீழே அப் அப்டேட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும் புதுசாக. அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோ அப்டேட் வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லியிருக்கும். இதை வந்து நீங்கள் ஆன் பண்ணுறனாலும் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஆன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வைஃபைல வந்து அப்டேட் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய வாட்ஸ்அப் அப்டேட் ஆயிரும். அதுக்கப்புறம் கீழே நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இருந்து ஏதாவது அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம், அது வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஷோ ஆகும். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து ஏதாவது புதுசு புதுசு அப்டேட் வரும்போது நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் செக் பண்ணாமல் டைரெக்டாக உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே இந்த மாதிரி ஷோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது வாட்ஸ்அப்பில் இருந்து புதுசாக ஒரு அப்டேட் வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் இந்த மாதிரி இந்த அப்டேட் அப்படின்றத ஆன் பண்ணி வைக்கிற மூலமாகவே நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இது வாட்ஸ்அப்பில் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நீங்கள் உங்களுடைய காலுக்குள்ளே வந்துருங்க. காலில் வந்தீங்க அப்படின்னா இதில் இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த கால் பண்ணுறதுக்கான இந்த ஆப்ஷன் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு மேலே குட்டியாக ஒரு டயல் பேட் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஸோ அந்த டயல் பேடை இந்த மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் நார்மலாக கால் பண்ணும்போது எப்படி நம்பர் டயல் பண்ணுவீங்களோ அது மாதிரி இதில் உங்களுக்கு டயல் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் நம்பர் ஏதாவது டயல் பண்ணிக்கலாம். ஸோ இது நீங்கள் வந்து வாட்ஸ்அப் இருக்கிற நம்பரும் டயல் பண்ணிக்கலாம், இல்லாத நம்பர் கூட டயல் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வாட்ஸ்அப் இருந்துச்சு அப்படின்னா இதில் கீழே பாருங்கள் இந்த மாதிரி நேம் வந்து ஷோ ஆகும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கால் கொடுத்ததுமே உங்களுக்கு டேரெக்டாக உங்களுடைய நார்மல் காலுக்கு போகும். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் இல்லாத நம்பருக்கு கொடுத்தாலும் உங்களுக்கு நார்மல் கால் வரும். அதுவே வாட்ஸ்அப் இருக்கிற நம்பருக்கு கொடுத்தாலும் நீங்கள் நார்மல் காலும் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் காலும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த நம்பருக்கு நீங்கள் நார்மல் கால் பண்ணணுமோ அந்த நம்பரை இந்த மாதிரி டயல் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் வாட்ஸ்அப் டய இல்லை கால் டயல் பண்ணுற மாதிரியே, அதாவது நார்மல் கால் டயல் பண்ணுற மாதிரி வாட்ஸ்அப்லேயும் இனி உங்களால் டயல் பண்ணிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு அப்டேட்டும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த அப்டேட் வந்திருக்கு அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க.